Sathyabama Institute of Science and Technology, Chennai.
தேனியில் அதிமுக தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு தேனி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் வி டி நாராயணசாமியை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அது பாஜக அரசாக இருந்தாலும் அதனை எதிர்த்து முறியடிக்கும் சக்தி படைத்த கட்சி அதிமுக தான் என்று கூறினார். மேலும் முதலமைச்சர் ஸ்டாலின் தொடர்ந்து உண்மைக்கு புறம்பான செய்திகளை சொல்லி அவற்றை உண்மையாக்க முயற்சிக்கிறார் என்றும் அவர் கூறினார்.
நானும் ஒரு விவசாயி. விவசாயி எப்படி கஷ்டப்படுவார் என்று நன்றாக தெரியும். விவசாயி தொழிலாளி அதை விட கஷ்டம். வெயிலையும் மழையிலையும் இரவும் பகலும் பாராம ரத்தத்தை விரவியாக மண்ணிலே சிந்தி உழைத்து நாட்டு மக்களுக்கு உணவளிக்கக்கூடிய அந்த விவசாயி, விவசாயி தொழிலாளி இரண்டு பேரும் இரண்டு கண்ணில் இமை காப்பதை போல அதிமுக அரசு காக்கும். திரு ஸ்டாலின் இதுவரைக்கும் எந்த கூட்டத்திலையும் விவசாயத்தை பத்தி பேசல, விவசாயிகளை பத்தி பேசல, விவசாய தொழிலாளி பத்தி பேசல. நாட்டுல அறுபத்தைந்து சதவீதம் விவசாயி, விவசாய தொழிலாளி.
Sathyabama Institute of Science and Technology, Chennai.